மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, ஒரு ஃப்ரீமார்ட்டுக்கு வந்துக்கிறேன். ஸோ அங்கே வந்து ரொம்ப பாப்புலரான ஹைதராபாதி தம் பிரியாணி இது. ஸோ அதை வந்து உங்களுக்கு vlog-ஆ காட்ட போகிறேன். முடிஞ்ச வரைக்கும் கடைசி கடைசி வரைக்கும் பாருங்கள். So let's go to the video. So இது வந்து இதோடைய கடை என்ட்ரன்ஸு தான். So paradise biryani paradise entrance இது. இந்த கடை லொக்கேஷன் வந்து ஃப்ரீமாண்ட்டில் இருக்குது. ஸோ அந்த லொக்கேஷன் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் சொல்கிறேன். ஸோ இதோடைய ஓப்பன் ஹவர்ஸை பாருங்கள். இதோடைய என்ட்ரன்ஸ் இது எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ வந்து ஆர்டர் பண்ணிக்கிற ஃபுட்டு வந்து 2 சிக்கன் தம் பிரியாணி ஆர்டர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த கடையில் உள்ள ஸ்பெஷல் என்னென்னா, பிரியாணி ரொம்ப ஸ்பெஷல். மார்னிங் 11:30லேருந்து மிட் நைட் வரைக்கும் இங்கே ஃபுட்டு கிடைக்கும். ஸோ அதை முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நமக்கு வந்துக்கிற ஃபுட்டு வந்து அழகாக தம் பிரியாணி வந்துடுச்சு. அதோட நமக்கு ஒரு ஆடானா வந்து குருமாவும் ரைத்தாவும் தந்திக்கிறாங்க. ஸோ நம்ம ஆர்டர் பண்ண மாதிரி சைனீஸ் சில்லி சிக்கனும் வந்துடுச்சு. ஸோ ஃபஸ்ட் பைட் போவோம், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். எத்தனை பேர் இந்த ஹைதராபாத் தம் பிரியாணி சாப்பிட்டுக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஃபுட்டு. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னா, மசாலா வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், மைல்டான மசாலா இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி மைல்டான மசாலா இருக்கிறதுனால ரொம்ப பிடிக்கும். ஸோ மேலாப்பில் ஒயிட் ரைஸ் மாதிரி இருக்குது, அதை முதல்ல ட்ரை பண்ணுவோம் எப்படி இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. மேலோட சாப்பிட்றதுனால கொஞ்சம் நமக்கு ப்ளைனாக சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அது போக போக இதனுடைய டெக்ஸ்சர் வந்து ரொம்ப மசாலாவுடைய ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமாகும். இப்போ வந்து நம்ம வந்து சைனீஸ் சில்லி சிக்கன் சாப்பிடுவோம்.
ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ வந்து சில்லி சிக்கன் வந்து சில்லி சிக்கனோட ஃப்ளேவரே அருமையாக இருக்குது. ஆக்சுவலாக அஸ் யூஷுவல் நான் சாப்பிட்ட முன்னாடி வந்து சாப்பிட்ட மாதிரி உள்ள அதே ஃப்ளேவர் இருக்குது. லைட்டாக குருமா ஆட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது, அதோடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக. எத்தனை பேர் கலிஃபோர்னியா இருக்கிற மக்கள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். எதனால் நான் சொல்லுவேன்னா, அத்தன்டிக் ஹைதராபாத் dumbriyani மாதிரியே இருக்குது என்னுடைய நான் ட்ரை பண்ண வரைக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிக்கிறேன். நீங்கள் மஸ்ட்டு ட்ரை பண்ணோம் இந்த இடம். எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான லொக்கேஷன் இது. இந்த நம்ம ஃபஸ்ட்டு ஃபுட் vlog போடுறோம். இதுதான் ஃபஸ்ட்டு ஃபுட் vlog. So எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிக்கிது கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து கடைசியில் உள்ள ரைஸ் செய்யல அந்த ரொம்ப அழகாக மசாலாவோட அருமையாகியும் அதுதான் நல்லா ஒரு கொஞ்சம் ஸ்பைசியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ சாப்பிட்ட வரைக்கும் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. சில்லி சிக்கன் மஸ்ட்டு ட்ரை, ரொம்ப அருமையாக இருக்குது. சில்லி சிக்கன் எனக்கு ரொம்ப பிடிச்சமான டிஷ்ஷு. ஸோ அது வந்து டின்னருக்கும் ஒரு ரொட்டிக்கு சாப்பிட்லாம், அந்த மாதிரி ரைஸுக்கும் ஆட் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப அருமையான காம்பினேஷன் ஆக்சுவலாக. செம்ம டேஸ்ட்டுங்க.
இங்கே ஹைதராபாத் பிரியாணி கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். அதுக்கு ஆட் பண்ணி ரைத்தாவாஸ் ஆட் பண்ணியிருந்தா கூட கொஞ்சம் அருமையாக இருக்கும். உரப்பு கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு உரப்பு இல்லை, ஓகே. எனக்கு அந்த ஃபீல் இருக்குது உரப்பு. ஏன்னா மசாலா கொஞ்சம் அதிகமாக கடைசி இதில் வைக்கிறதுனால கொஞ்சம் உரப்பு அதிகமாகிது. இந்த உரப்பு வந்து சில்லி சிக்கனும் எக்ஸ்ட்ரா சாப்பிட்றப்போ இன்னும் அதிகமாகிது. சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த கடையில் உள்ள சாப்பாடு. So see you guys another video.